சமையல் கட்டில் என்ன பண்ணிக்கிற? அதுவும் பூ வச்சுக்கிற, பக்கத்தில் வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாம் இருக்குது. கூட பூ வர வச்சுட்டு இருக்க.
நான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சரி வரலையே, அதனால் நம்ம இந்த பூ கட்டியாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கையில் எடுக்கிறேன். அப்போ தான் வீடியோ எடுக்கிறதுக்கு ரெடியாக. இவ்வளோ நேரம் 5 நிமிஷம் ஆச்சு. நான் கூப்பிட்டு போய் செடியில் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தேன். சரி அதுக்குள்ளே நம்ம இந்த பூ கட்டி தலையில் வச்சுக்கின்னு ஒரு சூப்பராக வாசனையோட ஒரு சமையல் ஆரம்பிப்போம் அப்படின்னு பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
பண்ண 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 சூப்பர்.
நான்
பூ வேஸ்ட் பண்ண செம்பருத்தியில் பறிச்சுட்டு வந்தியா?
எல்லாமே பறிச்சுட்டேன். ஃபோட்டோக்கு போடணும். இப்போ தான் போய் பறிச்சுட்டு வந்தேன். அதுக்குள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு நீ வரலையேன்னு சொல்லிட்டு நான் பூ கட்ட ஆரம்பித்தேன்.
சரி சரி. அடுத்தது என்ன பண்ண போகிற? பூ கட்டி முடிச்ச உடனே பூ கட்டி தலையில தான் வைப்பாங்க.
பூ கட்டி தலையில் வச்சுட்டு நீ அடுத்தது என்ன பண்ணுவ, பூ கட்டி தலையில் வைக்க போகிறேன்னு சொன்னேன்.
சரி, தலையில வச்சுட்டு என்ன பண்ண போற?
காலையில் என்ன பண்ணுவாங்க, டிஃபனு தான். டிஃபனுக்கு என்ன செய்யறது, மழை காலம் வந்துருச்சிங்களா, ஒரு ஜூஸ் குடிக்கலாம், இல்லை ஒரு சத்தான ஒரு கூழெல்லாம் குடிக்கலாம். அது ஆச்சு வெயில் காலம், ஐயோ நான் சொதப்புறேனே.
மழை காலம் வந்துச்சா? ம்.
வெயில் காலம் வந்துருச்சே, கொஞ்சம் குளிர்ச்சியாக கூழு கிழு செஞ்ச எதுவுமே சாப்பிட்றது இல்லைங்க. பழம் சாப்பிட்றது கிடையாது, கொட்டைங்க சாப்பிட்றது இல்லை, நான்வெஜ் சாப்பிட்றதில்லன்னு உங்களுக்கே தெரியும். இப்படி இருக்கும்போது ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டா தானே உடம்புக்கு வந்து சத்தாக இருக்கும். அது
வெயில் காலத்தில் எனக்கு ஹெல்த்தியான சாப்பாடு சொல்லட்டுமா? மோர் கரைச்சி வச்சுட்டு மோரை நல்லா அடிச்சு வை, மோர் சாதம் கரைச்சணும், வெறும் தண்ணியாக சாம்பார் வச்சுட்டு போதும்.
மோர் தான் ஒரு வாரமாக மோர் தான் சாப்பிட்டுனுக்குறீங்க ஒரு வாரமாக. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா, சரி இப்படியெல்லாம் சாப்பிட்லன்னா ஒரு சத்தான தோசை பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, பருப்புங்க, கேழ்வரகு, கம்பு இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து ஊற வச்சுட்டு தோசை மாவு அரைச்சி வச்சுக்கிறேன். அந்த தோசைக்கு வந்து சப்புன்னு தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி இதுதான் செய்வார் இவர். டக்குன்னு வருவார், 2 தேங்காய் போட்டு அரைச்சிடுவார். கொஞ்சமாக இருந்தாலும் நல்லா வாசம் மல்லிப்பூ.
வச்சுக்க பூ மோந்து பார்க்கக்கூடாது.
சாமிக்கு தான் மோந்து பார்த்து வைக்கக்கூடாது, நம்ம தலைக்கெல்லாம் பார்த்துக்கலாம், சாமிக்கு மட்டும் மோந்து பார்த்துட்டு வைக்கக்கூடாது. இதை முடிச்சுட்டு நல்லா ஒரு காரசாரமான, ஏன்னா இந்த மாவு வந்து நமக்கு 2 நாளைக்கு ஒரு நான் அரைச்சிக்கிற மாவு சிறுதானியன்றதுனால பாருங்க, நல்லா உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன்.
சிறுதானிய மாவு
ஆமாம், இதுக்கு வந்து நம்ம ஒரு காரசாரமான சட்னி அரைச்சாதான் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகாலாம் வச்சு நல்லா ஒரு காட்டாக ஒரு காரசாரமான ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம்.
பூண்டு,
இந்த சட்னி வந்து 2-3 நாளைக்கு இல்லை, ஒரு வாரம் 10 நாளுக்கு, ஃப்ரிட்ஜில்னா 10 நாளைக்கு கூட வச்சுக்கலாம், வெளியேனா ஒரு 2-3 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒவ்வொன்றா எண்ணெயில் வந்து வறுத்துக்கணும். ஏன்னா இது ஒரு வாரம் 10 நாள் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட்றதுக்காக எண்ணெயிலே வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
சரி,
அதுவும் நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஒரு 3-4 டீஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து வரமிளகா எல்லாமே எண்ணெயில் தான் வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. காரத்துக்காக 10 மிளகா,
மிளகாய், வர மிளகாய், கலருக்காக
கலருக்காக ஒரு 10 காஷ்மீர் மிளகா.
காஷ்மீர் மிளகாய்.
ஆமாம், இப்போ இது வந்து தீஞ்சு போகாமல் எண்ணெயில் வந்து கொஞ்சம் கலர் மாற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு பாருங்கள், போட்ட உடனே நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
எடுக்கிறதுக்குள்ளவே கலர் மாறிடுது, ஒரே செகண்டில் கலர் மாறிடுது.
என்ன நல்லா காஞ்சிருக்குல்ல?
எண்ணெய் இல்லை, மிளகா நல்லா வெயிலில் காய வச்சது. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் 100 கிராம் இருக்குமா. பூண்டு பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு. பூண்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். சட்னி வந்து கெட்டு போகாமல் நல்லா இருக்கணும்னா நம்ம இந்த வெங்காயம் பூண்டில் இருக்கிற தண்ணியெலாம் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா வதங்கணும். அது கூடவே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி எடுத்துக்கிட்டேன், அதையும் பிச்சு போட்டுக்கலாம். இதே நல்லா வந்து வறுத்துக்கணும். இது மூணும் நல்லா வந்து கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம்.
ஓகே.
பாருங்கள், பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து இந்த kara chutney வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு இது பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு தக்காளி இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தக்காளி இருக்கிற தண்ணியை வந்து நல்லா வற்றி போகணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். நான் 3 தக்காளி வந்து பெரிய பெரிய தக்காளி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா இந்த பக்கம் அந்த தண்ணி எல்லாம் பாருங்கள் வெடிக்குதுல்ல, அந்த தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து வரமிளகாவும் பூண்டு இஞ்சிலாம் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே வந்து தக்காளி சூடு ஆறட்டும், அது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளியில் வந்து தண்ணி இருக்கும், அதனால் இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சட்னி அரைச்சிட்டோம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். நம்ம வந்து வதக்கணும் இல்லையா தக்காளி வெங்காயம் எல்லாம், அதே கடாயிலே தாளிச்சிக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் வந்து எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து சட்னியில் ஊற்றிட்டு சட்னி சாப்பிடும் போது அவ்வளோ நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அதுவும் நேற்று வாங்கின்னு வந்தது நாட்டு கருவேப்பிலைன்னு நினைக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக நல்லா இருந்தது கருவேப்பிலையே. அதுக்கு முன்னெல்லாம் ஒரு இலையே வந்து வேப்ப இலை மாதிரி இருக்கும், ஆனால் இப்போ நல்லா இருந்தது.
பெருசாக இருக்கும்.
ஒரு காரசாரமான பூண்டு சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் வச்சு ஒரு அருமையான kara chutney செஞ்சாச்சு. இப்போ வந்து அதுக்கு சிறுதானிய தோசை வந்து ஊற்றிடுவோம். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லையா?
சாப்பிடல ஒன்றும், சாப்பிட்டா தானே தெரியும். சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது டேஸ்ட்டு நான்.
தோசை ஊற்றிட்டு தோசையில் வச்சு சாப்பிடும் போது தான் தெரியும்.
சரி,
சாதம் மீதி ஆச்சுன்னா புளி கலந்து வச்சுடுவேன், இல்லைன்னா லெமன் வந்து கலந்து வச்சுடுவோம். காலையில் தாளித்து சாப்பிட்ருவோம். இந்த வெயில் காலம் வந்ததுலேருந்து நான் அது கிட்டவே போகிறதில்ல. சாப்பாடு மீதி ஆச்சுன்னா தண்ணி ஊற்றி வச்சிடறாரு இவரே, காலையில் தயிர் ஊற்றின்னு கரைச்சி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதுக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு காரம் ரொம்ப அதிகமாக தெரியுதுன்னா சும்மா கொஞ்சோண்டு ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு நீங்கள் வெல்லம் சேர்த்துங்க, அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கணுமா?
ஆமாம், ஆந்திராக்காரங்கெல்லாம் ஸ்வீட்டுக்கு ஆமாம் வெல்லம் சேர்த்துக்குவாங்க, நல்லாயிருக்கும்.
ஆந்திரா ஸ்டைலு
ஆனால் தோசைக்கல்லும் காஞ்சிடுச்சு.
நவதானிய தோசை.
ஆனால் ஒரு மாதம் ஆயிடுச்சுல்ல நான் இட்லிக்கு நார்மல் அரிசி தோசைலாம் செஞ்சு
இப்போதான் நீ வர வர நவதானியத்தில் இறங்கிட்ட.
வாங்கின்னு வந்து வச்சது அப்படியே வேஸ்ட்டாக இருந்தால் எப்போ தான் செஞ்சு சாப்பிட்றது அதெல்லாம். உங்களை நம்பி எல்லாம் வாங்கின்னு வந்து வச்சுட்டு கேவுரு கம்பு சோளம் எல்லாம் உடம்புக்கு நல்லது எதுவுமே பிடிக்காது.
எங்கள் நம்பி வாங்காதே.
அப்புறம் உங்களை நம்பி வாங்காதுன்னா நான் மட்டும் சாப்பிடுவேன்.
இப்போ பாரு, சாப்பாடு நீ செய்ய போகிற மதியத்துக்கு அழகாக தண்ணியாக சாம்பார் வச்சு இப்போ நீ அரைச்சிக்கிற பாரு ஊருக்கா, இதையே வச்சு சாப்பிடுவேன்.
ம் ம் சரி சரி.
என்ன போடு, எண்ணெய் போடு தோசைக்கு.
அப்போ தண்ணி சாம்பார்லாம் நீங்கள் தான் வச்சுக்கணும்.
நானே வச்சுக்கிறேன்.
இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தோசைக்கெல்லாம் பெரும்பாலும் எண்ணெய் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் சூப்பராக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. இப்போல்லாம் குறைச்சிட்டு அப்போ நிறையா செய்வேன்ல, நல்லெண்ணெயில் தானே செய்வேன் நான். இப்போல்லாம் எண்ணெய் வந்து கம்மி பண்ணிட்டேன்.
எனக்கு நல்லா நாட நெய்யில் ஒன்று போட்டு கொடு.
அப்போ நெய்யில் போட்டால் மட்டும் இந்த தோசை வேறு மாறிடுமா?
ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு தோசை, நெய் தோசை. அதுக்கு அந்த சட்னி வச்சு நீ இப்போ நான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
ஆ ஆ ம்
இப்போ எண்ணெய் ஊற்றிட்டல, அடுத்தது நெய் ஊற்றி போட்டுரு. எண்ணெய் தோசை நீ எடுத்துக்கோ, நெய் தோசை எனக்கு கொடுத்துரு.
உனக்கு ஐயோ ஐயோ.
அதுக்கப்புறம் நான் சாப்பாடு கரைச்சிட்டு நான் குடிச்சிக்கிறேன்.
பாருங்கள், தோசை வந்து வெந்துடுச்சு. சிறுதானிய தோசைன்ற பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். உடம்புக்கும் நல்லது, பார்க்கறதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுக்கும்போது.
ஆமாம், குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா நவதானியங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்கல்ல.
இல்லை நார்மலாக நம்ம செய்கிற தோசை கூட இந்த மாதிரி கலர் வராது. எல்லாம் போட்டு சேர்த்து பண்ணுறதுனால.
இருக்கட்டும், நவதானிய தோசைன்றது வந்து குழந்தைங்களுக்கு உண்மையிலேயே கொடுக்குறது, பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், வயசானவங்களுக்கு இருக்குது.
நம்மளும் வயசானவங்க தான்.
இன்னும் வயசானவங்களாம் கொடுத்தா அந்த ஹெல்த்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு.
எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிட்டா உடம்பு நல்லது தான்.
எல்லாரும் சாப்பிட்றது தான். குழந்தைங்க வந்து நவதானியம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. எனக்கு இந்த இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு எடுத்து போட்டுருவாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி மாவு அரைச்சிட்டு கொடுக்கும்போதும் தோசையை ஊற்றி கொடுக்கும்போதும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது பரவாயில்ல, இதுவும் நல்ல ஐடியா தான் இது.
இன்றைக்கி சோளம் ஊற வச்சு கூழ் செஞ்சு குடிக்கணும் சூப்பராக. ரொம்ப நாள் ஆச்சு ஆரியமாவு கூழ் செஞ்சு. இப்போ அதுக்கப்புறம் செய்யவே இல்லை எதுவுமே. இன்றைக்கி சோளம் ஃபஸ்ட்டு இது முடிச்ச உடனே கையோட சோளம் ஊற வச்சிட்றேன். ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா கலராக சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ அப்பாவுக்கு ஒரு நெய் போட்டு ஒரு தோசை செஞ்சிடலாம்.
ஒரே ஒரு தோசை
நான் நெய் போடுறேனா இல்லை எண்ணெய் போடுறேனான்னு சொல்லிட்டு அதனால் அது வீடியோவே எடுக்கிறாரு, இது நெய்யா எண்ணெயான்ட்டு.
நான் எடுத்துக்கொண்டு அதை தான் கிட்டே வச்சுட்டேன்.
ஐயோ ஐயோ.
ஸ்பூன்லேருந்து உழவே மாட்டேங்குது. நெய் தோசை போட்டால் மட்டும் ஸ்பூனில் நெய் விழாது, எண்ணெய் ஊற்றுறது மட்டும் ஊற்றிடுவேன் தோசைக்கு.
ஒரு இதுவே எண்ணெய் எவ்வளோ ஒரு கிலோ? அது ஓ நெய்யே அதிகம் தானே ரேட்டு நல்லா.
கிலோ கணக்கில் எல்லாம் ஒரே ரேட்டு தான். நல்லெண்ணெய் 500, ஒரு கிலோ 512 ரூபா.
ஆமாம் கரெக்டு.
இது நல்லெண்ணெய்.
ம் ஆமாம்.
நெய் 450 ரூபா தான் அரை கிலோ.
தோசை பாரு நெய்யிலேயே மிதக்குது உங்கள் தோசை. பாவம்.
எல்லாம் முறு முறு முறுன்னு வரட்டும்.
தோசை ஊற்றுற அன்னைக்கெல்லாம் இதே பிரச்சனை தான். எனக்கு ஒரு தோசையாவது நெய் ஊற்றி கொடு, ஒரு தோசையாவது நெய்யில் சுட்டு கொடு அப்படின்ட்டு போனால் போதுன்னு ஒரு
இன்னைக்கு மதியத்துக்கு கூட சாம்பார் வச்சுட்டு நெய் ஊற்றிட்டு தான் சாம்பாரில் சாப்பிடுவேன்.
ஆமாம், அதுவும் நம்ம போட்ட வடகம் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல வடகம். அந்த வடகத்தை போட்டு சாம்பார், நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்க, நான் வீடியோ எடுக்கிறாத.
ம்.
வடகம் போட்டு தாளிச்சு நம்ம போட்ட வடகத்தை, வடகம் வீடியோலாம் போட்டாச்சு.
வடக்கு வீடியோ போடவே இல்லையா ஒன்றும்? வடக்கு வீடியோ போட்டீங்களா? நான் பார்க்கவே இல்லை இன்னும் அதை.
போட்டாச்சு போட்டாச்சு. ஒரு அருமையான நெய் ரோஸ்ட்டு, நெய் ரோஸ்ட்டு.
நெய் தோசை. இது ஆயில் ரோஸ்ட்டு, அது நெய் ரோஸ்ட்.
ஆமாம்,
ஆயில் ரோஸ்ட் உனக்கு, நெய் ரோஸ்ட் எனக்கு.
ரெண்டுமே நீங்கள் தான் சாப்பிட்ணும். நான் 2 தோசை ஊற்றிக்கிறேன். நெய் ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. ஹோட்டலில் சொல்கிற மாதிரி யாருக்கு நெய் ரோஸ்ட்? இப்போ தோசை ஊற்றி வச்சுட்டு அது தோசை வேகிறதுக்குள்ள, ஆமாம், நானும் சாப்பிட்ணும்ல.
ம். வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஒரு அருமையான நெய் தோசை, சிறுதானிய தோசையும் கார சட்னியும் ரொம்ப அருமையாக சூப்பராக செஞ்சாச்சு. நம்ம இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இந்த சட்னி நீங்கள் வந்து பாட்டிலில் போட்டு ஒரு டப்பாலையோ ஏதோ ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு சட்னி பிரச்சனையே இருக்காது. இட்லியோ தோசை ஏதாவது இருந்ததுன்னா டக்குன்னு நம்ம இந்த சட்னி எடுத்து வச்சு, ரொம்ப சில்லுன்னு இருக்குது ஃப்ரிட்ஜில், சும்மா ஒரு எண்ணெய் சூடு பண்ணி அப்படி கொஞ்சம் வதக்கிட்டால் கூட சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரி, நெய் தோசை எடுக்காத.
நெய் ரோஸ்ட் நான் எடுக்கலை, நான் நினச்சாதுதான்.
ஆ, நெய் ரோஸ்ட் எடுக்காத, ஏன்னா ஒன்று தான் ஊற்றிருக்க. ஆயில் ரோஸ்ட் எடுத்து போடு.
ஐயோ இல்லை, மேலேயே இருக்குது, அதுதான் புட்டு சாப்பிட்லான்னு நினச்சேன். எவ்வளோ உஷாராக பாருங்களேன், நெய் ரோஸ்ட் எடுக்கக்கூடாதா? இல்லை, நான் ஆயில் ரோஸ்ட்டை தான் எடுக்கிறேன்.
ஆ, இன்னொன்று வெந்துட்டு இருக்கு, அதையே சாப்பிடு.
எண்ணெய் தோசை தான் எடுக்கிறேன் நான்.
இன்னொன்று வெந்துட்டு இருக்கு, அதையும் நீயே சாப்பிடு.
எனக்கு 2 தோசை போதும். அதோட இந்த மாதிரி தொட்டுட்டு
சட்னியில் காரெல்லாம் போதும் பாரு.
நீங்கள் இந்த சட்னி செஞ்சு பாருங்களேன். வாரத்தில் 2 நாள் இதே சட்னி டெய்லி கூட செஞ்சு ஸ்டோர் பண்ணாமல் இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். எங்களுக்கு வந்து 2 நாளைக்கு வரும் இந்த சட்னி தானே, 2 நாளைக்கு வரும்.
நாளைக்கு சூப்பராக இருக்குதா?
நல்லா காரம் சாரமாக ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது. கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
சாப்பிட்டு.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ரொம்ப அருமையாக டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயம் தக்காளி பூண்டு வச்சு ஒரு கார சட்னி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சிறுதானிய தோசை வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் வந்து எனக்கு வந்து நான் ஆள் பார்க்க தான் இப்படி குண்டாக இருக்கேன், ஆனால் டாக்டர்கிட்ட போனால் ப்ளட் இல்லை, உடம்பு ஒரு மாதிரி சோர்வாக இருக்குது, உடம்பெல்லாம் நீர் சும்மா உங்களுக்கு அப்படியே எப்படி சொல்கிறது போத்தில் மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க டாக்டர். அவங்க தான் எனக்கு அதிகமாக சொன்னது, பழங்க எடுத்துங்க, இந்த சிறுதானியம் கொட்டைங்க டெய்லி வேக வச்சு சாப்பிடுங்க, இதெல்லாம் வந்து தோசை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. நான் அதனால் இப்போ நான் அடிக்கடிக்கு நான் வீட்டில் யார் இவங்க சாப்பிட்லன்னா கூட அவங்களுக்கு தேவை பண்ணிவிட்டு நான் வந்து டெய்லி 2 தோசை நான் செய்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தோசை, 2 தோசைனா எனக்கு சரியாக போயிடும். நீங்களும் இதே மாதிரி சிறுதானிய தோசை வந்து நம்ம வீடியோவில் வந்து நிறையா இருக்குது, போய் பாருங்கள். இந்த மாதிரி கார சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நன்றி.
நன்றி.